வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஜோதிடம் என்பது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பல வகையில் சொல்லலாம். உங்களை பார்த்த உடனே சொல்லலாம், உங்களுடைய ஃபேஸை பற்றி சொல்லலாம், நடை உடை பாவனைகளை வச்சு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பிறந்த தேதி பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதியை வச்சு நம்ம பலன்கள் சொல்லலாம். ஒருத்தர் ஒன்றாம் தேதியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு உதாரணத்துக்கு வைங்க. ஒன்றாம் தேதியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா வந்து சூரியனுடைய ஆதிக்கம் ஆதிக்கம் இருக்கும். நீங்கள் அரசியல்வாதி ஆகலாம். அரசு சம்பந்தமான வேலைக்கு நீங்கள் நிச்சயமாக போவீங்க. ஆளுமை இருக்கும், பொய் சொல்ல மாட்டீங்க, தான தர்மம் இருக்கும், ரொம்ப கண்டிப்பாக இருப்பீங்க. அதே சமயத்தில் ஒரு ஆதரவாக இருப்பீங்க. நீங்கள் பிறந்தது ஒன்றாந்தேதி ஒன்று ஆறு ஆறாவது மாதம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம். ஏப்ரல் மே பார்த்தீங்க அப்படின்னா வந்து சித்திரை வரும். மே ஜூன் பார்த்தீங்கன்னா மேசம் ரிஷபத்தில் வரும், ரிஷபத்தில் வரும். ஜூன் ஜூலை பார்த்தீங்கன்னா மிதுன ராசி வரும். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன ஆறாவது மாதம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு விஷ்ணு, கிருஷ்ணன், இந்த வெங்கடாஜலபதி இந்த பெயர்களில் வந்து இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சூடான சாப்பாடு நீங்கள் நல்லா விரும்புவீங்க. ஒரு பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து இனிமையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வைங்க, ரெண்டு ரெண்டு நாலு நாலு எட்டு, அதற்கடி வந்து விபத்துக்களை சந்திக்கக்கூடியவராக இருப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு மறைபொருள் ரகசியம் வந்து இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு வைங்க, ஒம்பது, நகைச்சுவை உணர்வு இருக்கும், இளமையாக இருப்பீங்க, புத்திசாலித்தனம் இருக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கலாம், ஸ்டேஷ்னரி ஸ்டோர்ஸ் வைக்கலாம், ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பீங்க. வயசானா கூட எங்கே இருப்பீங்க. சனிக்கிழமை பிறந்திருக்கீங்கன்னு வைங்க, நீங்கள் அக்ரிகல்ச்சர் பண்ணலாம், ஹெச்ஆர் லேபர் கான்ட்ராக்ட் பண்ணலாம், ஸ்டீல் சம்மந்தமான பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணலாம். லேட்டாக தான் எழுந்திருப்பீங்க. எல்லா செயலுமே லேட்டு. உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்களை வந்து காலதாமதமாக தான் நடக்கும். சரி, நாள் பார்த்துட்டோம். நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள். உதாரணமாக பா பார்த்தீங்க அப்படின்னா வந்து பரணி நட்சத்திரமாக இருக்கும். பரணி பூரம் பூராடம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். நல்ல ட்ரெஸ்ஸில் நீங்கள் ஆசைப்படுவீங்க.
பெண்களுடைய தொடர்பு எந்த வயசானாலும் அதிகமாக இருக்கும். தங்கம் வெள்ளி நகைகள் வாங்க ஆசைப்படுவீங்க. இனிமையாக பேசுவீங்க. இந்த மாதிரி சுக்கிரன் அப்படின்னா அதனுடைய கேரக்டரிஸ்டிக் எல்லாமே இருக்கும். நாள், நட்சத்திரம், திதி. திதி பஞ்சமி திதின்னு வைங்க. பஞ்சமின்னா ஐந்தாவது திதி. அஞ்சு பார்த்தீங்கன்னா மாதம் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாயாவது குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு இன்கம் வரணும். பஞ்சமி திதி ஐந்தாவது திதி. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கேந்திர கோணங்கள்னு சொல்லுவாங்க. அந்த கோணங்கள் அடிப்படையில் அஞ்சாவது இடத்துல வருது. அற்புதமானது. அன்பு, பாசம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் எல்லாமே இருக்கும். நாலு நட்சத்திரம், திதி, யோகம். என்ன யோகத்தில் பிறந்து நாம யோகம், ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்திருக்கீங்கன்னா நீண்ட ஆயுசோடு இருப்பீங்க. சகல சௌபாக்கியமும் வந்து உங்களுக்கு வந்து சேரும். Karanam, Karanam தப்புனால் மரணம்னு சொல்லுவீங்க. என்ன கரணத்தில் பிறந்திருக்கீங்க பாருங்கள். பவம், பாலவம், தைதுளை, கௌளவம், இந்த மாதிரி ஒரு க பதினோரு கரணங்கள் இருக்குது. பவகரணம்னா அது உங்களுக்கு சிங்கத்துக்கு உண்டான என்னென்ன கேரக்டர் இருக்கோ அத்தனையுமே இருக்கும். உங்கள் பாக்கெட்டில், ஆஃபீஸில், டேபிளில், பர்ஸில் சிங்கத்தோட படத்தை வச்சுக்கோங்க. பாலவகரணம்னா புலி, புலிக்கு உண்டான கேரக்டரிஸ்டிக் எல்லாமே படித்து what are the characteristic for tiger and lion போட்டிங்கன்னா உங்களுக்கு கூகுள் எல்லாமே வந்துடும். அந்த கேரக்டரிஸ்டிக்கும் இந்த இதில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா புலியோ அல்லது சிங்கத்தோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வச்சுக்கோங்க. நட்சத்திரம், அதே மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்கனவே நான் சொல்லிக்கிற பதிவில் போட்டிருக்கேன். அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கோங்க. அந்தந்த எம்பளம்ஸை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய நல்ல வாய்ப்பு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.